வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் வல்லோன் அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், பரிசுத்தமான அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், உன்னதமான அவர்களின் தோழர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. மாணவர்களின் பேச்சுத்திறனை வளர்க்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மன்றத்தில் பாவமன்னிப்பு என்ற தலைப்பில் பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருநாமம் கூறி தொடங்குகிறேன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலே அல்லாஹ்வின் படைப்புகளை நான்கு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, நன்மை மட்டும் செய்யும் வானவர்கள். இரண்டு, பாவம் மட்டும் செய்யும் ஷைத்தான்கள். மூன்று, நன்மையும் பாவமும் செய்யும் மனிதர்கள். நான்கு, நன்மை பாவம் இரண்டையும் செய்ய தெரியாத உயிரினங்கள். இதில் மூன்றாவது வகையாக இருக்கிற நமக்கு அல்லாஹ் தஆலா பலகீனத்தையும் கொடுத்திருக்கிறான், புத்திசாலித்தனத்தையும் கொடுத்திருக்கிறான். நம்மிடம் இருக்கிற பலகீனத்தால் நாம் பாவம் செய்து விடுகிறோம். ஆனால் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற புத்திசாலித்தனத்தால் அந்த பாவத்திற்கு பரிகாரத்தை பெற வேண்டும். அவ்வாறு பெற்றுவிட்டால் அல்லாஹ்வின் அன்பையும் பெற்றுவிடலாம். ஆனால் இதில் நம்மில் எத்தனை பாவங்களை நினைத்து வருந்துகிறோம், கவலைப்படுகிறோம், அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடுகிறோம் என்று யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உண்மையில் எவன் தன் பலகீனத்தை ஏற்றுக்கொண்டு அதற்காக அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடுகிறானோ அவன்தான் புத்திசாலியாக இருக்க முடியும். எவன் தன் நிலையை உணராமல் பாவத்திலேயே மூழ்கி கிடக்கிறானோ அவனை விட அறிவில்லாதவன் உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. செய்த பாவங்களுக்காக வருந்தி பாவமன்னிப்பு தேடி அல்லாஹ்விடம் மீளுதல் என்பது அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற நினைக்கிற நல்லோர்களின் பண்பு, ஈருலகத்திலும் வெற்றி பெற துடிப்பவர்களின் பண்பு. அகிலத்தை படைத்த அந்த அல்லாஹ்வின் அன்பை பெற்ற நம் முன்னோர்களான நபிமார்கள், சுஹதாக்கள், சித்தீக்கீன்கள், சாலிஹீன்கள் அனைவரும் அல்லாஹ்வின் அன்பு எனும் கோட்டைக்குள் நுழைவதற்காக பயன்படுத்திய திறவுகோல் இந்த பாவமன்னிப்பு தான். அவர்கள் புத்திசாலித்தனத்தால் மிக உயர்ந்த பண்பான பாவமன்னிப்பு தேடுதலை கையில் எடுத்த காரணத்தால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். எனவே நாம் ஈருலகத்திலும் வெற்றியாளராக திகழ வேண்டும் என்றால் பாவமன்னிப்பு தேடுதல் என்ற உன்னதமான ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டும். வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன லஅல்லகும் துஃப்லிஹூன். முஃமின்களே, நீங்கள் பாவமன்னிப்பு தேடி அல்லாஹ்வின் அளவில் மீளுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பதாக இறைவன் திருமறையில் வாக்களிக்கிறான். என்னிடம் பாவமன்னிப்பு தேடுங்கள், நான் உங்களது பாவங்களை மன்னிக்கிறேன், உங்களுக்கு மழையை இறக்குகிறேன், பொருட்செல்வத்தையும் குழந்தை செல்வத்தையும் வழங்குகிறேன், தோட்டந்துறவுகளை தருகிறேன், நதிகளை ஏற்படுத்துகிறேன் என்று இறைவன் நூஹ் அத்தியாயத்தில் கூறுவதிலிருந்து பாவமன்னிப்பு தேடுவதின் சிறப்பை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஃபல்லாஹு தஆலா அஷத்து ஃபர்ஹன் பித்தௌபத்தில் அப்தில் முஃமின். ஆள் நடமாட்டம் இல்லாத உதவிக்கு வழி இல்லாத காட்டு வனாந்திர பகுதியில் தொலைந்து போன வாகனத்தையும் உணவுப் பொருட்களையும் திரும்ப பெற்றுக் கொண்டவன் எந்தளவு ஆனந்த வெள்ளத்தில் மிதப்பானோ, மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பானோ, அதைவிட அதிகமாக பாவமன்னிப்பு தேடுகிற நம்மை பார்த்து இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நாம் அதிகமாக பாவமன்னிப்பு தேடுவோம், அல்லாஹ்வின் அன்பை பெறுவோம். அல்லாஹ் நம் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நம்மை தூய்மைப்படுத்துவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.